பெரியாரை தொடர்ச்சியாக எடுத்துச் சொல்லக்கூடிய சிந்தனையாளரான அ.மார்க்ஸ் பற்றி திராவிடர் கழகத்துடைய பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி அவர்கள் பேசுவார்கள்.
பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஐயா அ.மார்க்ஸ் அவர்களுக்கும் அவருடைய வாழ்வினையர் அன்பிற்குரிய அம்மையார் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பெயர் சொல்ல வேண்டிய அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு வந்ததிலிருந்து நிறைய சந்தேகங்கள் உண்டு. பல பேர் நினச்சிக்குவாங்க என்னுடைய சந்தேகம் நான் ஏதோ கிண்டலாக சொல்கிறேன் அப்படின்னு. உண்மையில் கிண்டல் அல்ல, எனக்கு சில நேரம் நிஜமாவே சந்தேகம் வரும். அந்த சந்தேகங்கள் சில நேரம் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக கூட இருக்கும். அப்படி நான் சுகுணா திவாகரிடம் கேட்டேன், இது என்ன ஐயா மார்க்ஸுக்கு பாராட்டு தானே நடக்குது, கண்டன கூட்டம் ஒன்றும் இல்லையே, ஏன் எல்லாம் அப்படியே என்னமோ ஒரு ரிசர்ச்சில் வைவால மாணவரை பேச விட்டு உட்கார்ந்துருக்கிற பேராசிரியர்கள் மாதிரியே எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு சிரிக்க மாட்டேங்கிறாங்க, கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க, என்ன பிரச்சனை? 75 ஆண்டுகள் அவர் இந்த சமூக வெளியில் இவ்வளவு இடையூறுகளுக்கிடையில் ஒரு பணியை தொடர்ந்து எடுத்து அதன் பன்முகத்தன்மையோடு செயல்பட்டு கொண்டே இன்னும் பல பேரை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய பெரும் பணியை ஆற்றுகிறவர், ஆற்றியவர் என்று சொல்ல முடியாது, ஆற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். அவருக்கு இந்த விழா 75 ஆண்டுகளுக்கானது என்பது அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடாதவர்களாகவும் இருக்கலாம், ஆனால் சமூகத்தால் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் என்பதால் இந்த விழாவை நடத்துகிற தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நிகழ்ச்சியில் இந்துத்துவ பாசிசத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில் நானும் பேசினேன், பேராசிரியரும் பேசினார். அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு அங்கே வந்திருந்த ஒருவர் கேட்டார், அவருக்கு நிறைய கருத்து சொன்னார், சரி, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னாரு. எங்க இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி பேசுவாருன்னு, நீங்கள் இவ்வளோ பாயிண்ட் சொன்னீங்கல்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த பாயிண்டெல்லாம் அவர் எழுதின புத்தகத்தில் படித்தது தான், அவர் எழுதுனது தான் நான் பேசினேன், அதையே அவர் எப்படி பேசுவார், அவர் ஒரு பேராசிரியர் அப்படி தான் பேசுவார் அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு மிகுந்த வியப்போடு, அது என்ன புத்தகம், அந்த புத்தகத்தை சொல்லுங்க என்று இந்துத்துவத்தினுடைய பன்முக கொடுமைகளை பற்றி அந்த ஆய்வு நூலை எழுதி வாங்கி கொண்டு போய் பிறகு படித்து விட்டு அதையே சொன்னார். அவருடைய பேராசிரியர் ஆ மார்க்சினுடைய பங்களிப்புகள் என்பது என்னை விட இங்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் நிறைய தெரியும். அவரை பற்றி பேசுவதற்கு என்னிலும் நல்ல தகுதி படைத்தவர்கள் தான் இங்கு அதிகமாக கூடியிருக்கிறீர்கள்.
எனக்கு பல தலைவர்கள், செய்திகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவற்றை பற்றிய என்னுடைய பார்வை என்பது பெரியாரியல் பார்வையும் திராவிடர் கழகத்தினுடைய அமைப்பு முறை சார்ந்த அந்த சிந்தனைக்கு உட்பட்ட பார்வையாகவும் தான் இருக்கும். அது நான் சிறு பிள்ளையிலிருந்து பழகியது. நான் மற்ற இயல்கள் சார்ந்த, கோட்பாடுகள் சார்ந்த, சித்தாந்தங்கள் சார்ந்த சிந்தனைகளை பலர் மூலம் படித்துதான், பிறகு அவை சார்ந்த போராட்டங்களை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன். அப்படி சிந்தனையாளர் மார்க்ஸை மட்டுமல்ல, காந்தியாரையும் புரிந்து கொள்ளுவதற்கு பேராசிரியர் மார்க்சினுடைய நூல்தான் பயன்பட்டது. ஒரு பக்கம் காந்தியை வயதே பழகியிருக்கிறோம். ஒரு நாடகம் ஒன்று எனக்கு நினைவிருக்கிறது. இந்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு பெண் வந்து நடித்த நாடகம். அதனை தோழர் மங்கை அவர்கள், கீதா அவர்கள் அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்திருந்தார்கள் என்று நினைவு. அந்த நூலில் வரலாறு பற்றி அந்த பெண் பாத்திரம் பேசிக்கொண்டே இருக்கும். அப்போ அந்த புத்தகத்தை புரட்டி கொண்டு வரலாறு எப்படின்னா காந்தி, காந்தி பாடம், காந்தி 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 இப்படியே புரட்டி கொண்டே இருப்பார்கள். அப்படி போய்கொண்டே இருக்கும். அப்போ எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு. பிறகு அந்த பாத்திரம் கேட்கும், அப்போ உங்களுக்கு காந்தியை தவிர வேற பாடமே இல்லையா, எங்கள் தலைவர்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த மனநிலையில் தான் நாம் எல்லோருமே இருந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த இந்துத்துவ வெறி என்பது காந்தியாரனுடைய அரசியல் நிலை என்ன என்பதை மீண்டும் சிந்திக்க வைத்தது. அதிலும் மிகப்பெரிய ஆபத்து, காந்தியை கொன்ற தத்துவத்தை ஸ்வீகரித்து கொண்டவர்களே காந்தியார் இப்படிப்பட்ட ஒருவர் தான், அவரே எங்காள் தான், நாங்கள் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் போட்டு தள்ளணும், அது எங்களுக்குள்ள ஒரு செட்டப் என்று அது மட்டும்தான் எழுதல. அப்படியாக அறமற்ற முறையில் காந்தியாரை பற்றி ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்க முனைந்த போது அந்த அறிவு நாணயமற்ற செயலை கண்டித்ததோடு காந்தி யார் என்பதை புரிந்து கொள்ளும் விதமாக அந்த அரசியலோடு அவர் எழுதியது.
நான் அறிந்த நபிகள் என்று அவர் எழுதியதும் அது நிறைய பல செய்திகள். எனக்கு அதில் எல்லாமே உடன்பாடு என்று சொல்ல முடியாது, முரண்பாடுகள் உண்டு. பல்வேறு கருத்துக்களில் முரண்பாடு இருக்கலாம், இருந்தால் தானே நல்லது. அதை போல என்னுடைய சில கருத்துக்களை பேராசிரியர் அவர்கள் சில இடங்களில் கண்டித்து எழுதியிருக்கிறார். அப்புறமா நான் என்ன இப்படி எழுதியிருக்காரு, சில பேர் அதுக்கு ஒரு மறுப்பு எழுதுறீங்களான்னு, எதுக்கு வம்பு, நான் என் கருத்தை சொன்னேன், அது தப்பு என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அவர் சரியாகவும் இருக்கலாம், நான் அதை யோசிக்கணும், நான் சொன்னது சரியா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்த்து கொள்வதற்கு ஒரு உரைகல்லாகவும் அது பயன்பட்டது என்பதை நான் உண்மையோடு ஒப்புக்கொள்ள விரும்புகிறேன். எல்லா இடத்துலையும் அது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை போல மார்க்ஸை பற்றி, காந்தியை பற்றி, நபிகளை பற்றி இப்படியெல்லாம் எழுதுகிற ஒரு சிந்தனையாளர், அவர் இன்டலெக்சுவல் அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் பயமாக இருக்கும் அவங்கள்ட்டெல்லாம் பேசுறதுக்கே. ஏன்னா நம்மளை வந்து இப்போ அவங்க இந்த முகம் இறங்கவே இறங்காது, நம்மளை பார்க்குறதே வேற புழு மாதிரி பார்ப்பாங்க. திடீர் திடீர்னு பேரெல்லாம் வேற, அவரை படிச்சிருக்கீங்களா, இவர் சொன்னார் இப்படின்னா அவர் யாருன்னு கேட்க வேற பயமா இருக்கும், திட்டுவாங்களோ அப்படி, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. அதனால் அப்படியே பேசாமல் கேட்டுக்கிட்டு சில சமயம் நமக்கு செவித்திறன் குறைந்தால் புரிஞ்ச மாதிரியே தலையாட்டிடணும். அது மாதிரி ஓஹோ அப்புறமா வந்து யார் அவர், ஒருத்தர் பேர் சொன்னாங்களே அப்படின்னு தேடி எடுத்து பார்க்கணும். அப்போது எதிரில் இருப்பவருக்கு இது தெரியுமா? ஒரு இசையை பற்றி என்ன வேணா பேசலாம், வந்திருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் மாதிரி. அமிர்தவர்ஷினியில அந்த பஞ்சமத்துக்கு அப்புறம் ஒரு மதியம் வரும் பாருங்க அப்படின்னா, நம்ம அமிர்தவர்ஷினியில என்ன சினிமா பாட்டு வந்துச்சுன்னு சொன்னா நமக்கு தெரியும். ஓ அது ஏன்னு சொன்னா தெரியும். எல்லாருக்குமே இந்த சுரமெல்லாம் புரிஞ்ச மாதிரியே சில பேர் பேசுவாங்க. அப்படியே சில பேரை பார்த்துருக்குறோம். அப்புறம் நாங்கள்லாம் இந்த 70களில் புத்தகங்கள் படித்ததுனால போராளிகள் அப்படின்னு சொன்னால் பீடி குடிப்பாங்க. தோழர் தியாகவேலாம் பார்க்கும்போது என்ன இவரெல்லாம் பீடி குடிக்க மாட்டாரா, இப்படியெல்லாம், அதாவது இதை அறியாமைன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் உருவாக்கப்பட்ட பிம்பம்ங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பட்டை காலர், ஒரு வித்தியாசமான ஜில்பா தலை, இப்படியெல்லாம் இருப்பார்கள். இப்போ ஒரு கருப்பு கண்ணாடி இப்படி சதுரமாக போட்டிருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் அவர் என்ன இப்படி இருக்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு பேராசிரியர் அப்படிங்கிறாங்க. ஆமாம், கணக்கு வாத்தியாரானா இல்லை, ஃபிசிக்ஸ் வாத்தியார் அப்படின்னு. இது என்ன கலவை? இப்படியான கலவையோடு திடீர்னு பார்த்தா அவரை சுற்றி ஒரே இளைஞர் கூட்டம். என்ன பண்ணுறாங்கன்னா காதலர் தினம் கொண்டாடுறாங்க.
அப்ப பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இவருக்கு எதுக்கு இந்த வேலை, இவர் வயசுக்கு தேவையா, பசங்களெல்லாம் பாருங்க எப்படி கூட்டு போறாரு. அதுல வேற பல இடங்கள் எனக்கு என்ன ரொம்ப வியப்பு, நான் வந்து இதை சிரிச்சுக்கிட்டு சொல்றேனே தவிர அந்த செய்தியை படிக்கும் பொழுது எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா அங்க வந்து கலாட்டெல்லாம் நடந்திருக்கு, வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க. அவர்கள் அந்த காதலர் விழாக்கள் கொண்டாடிய இடங்களை வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க. அப்ப எப்படி இது, எப்படி இப்படியான ஒருவர் இந்த இவ்வளவு இளைஞர்களோடு இந்த செயல்களை செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாமும் எனக்கு எழுந்திருக்கிறது. அப்புறம் வேளச்சேரியில நினைக்கிறேன், இந்த வடநாட்டு இளைஞர்கள் சில பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. விசாரணையே இல்லாமல் அவர்கள்தான் என்று கருதி சுட்டு கொல்லப்பட்ட போது எல்லாருமே தோழர் சொன்ன மாதிரி இயற்கை கருத்தாக்கமாகவே ஆமா அவங்க அப்படித்தானே இருப்பாங்க தான் என்று எல்லோரும் பேசிய நேரத்தில் அவர்கள் சிலரோடு அந்த பகுதிக்கு சென்று உண்மை அறியும் குழுவாக சென்று உண்மையில் அந்த பையங்க யாரு, அவன் வடநாட்டுக்காரன் தான், ஆனா யாரு, எதுக்காக தங்கி இருந்தான், எப்படி அவங்கள சுட்டு கொன்னாங்க என்று விசாரிக்க போன போது அந்த தெருவில் இருக்கிற மக்களின் மனநிலை எப்படி இருக்கும், அவர்கள் பாருங்க நம்ம வீட்டுக்கு ஏதாவது நடந்திருந்தா என்ன ஆகிறது, இங்கேயே இருந்திருக்கானுங்க, நல்ல வேளை போலீஸ் சுட்டு கொன்னுச்சு என்று பேசி கொண்டிருக்கிற மக்களிடத்துல போய் விசாரணை நடத்த சென்று அந்த மக்கள் அவர்களை தாக்குகிறார்கள். அங்கிருந்து இவர்கள் ஓடுகிறார்கள், ஓடி வருகிறார்கள் அங்கிருந்து. அப்புறம் இந்த காட்சியெல்லாம் பத்திரிகைகள்ல வருது, தொலைக்காட்சியில் காட்டப்படுகிறது. இப்படி ஒரு களத்தில் நின்று அந்த காரிய எடுத்த செயலை செய்து முடிப்பது என்பது, இவையெல்லாம் அவருடைய பல பரிமாணங்களில் சிலவற்றை நான் இங்கு சொல்லுகிறேன். இப்படி தொடர்ச்சியாக ஒரு பொது வாழ்வில் செயல்படுகிற ஒருவரோடு அவங்களையெல்லாம் எனக்கு தெரிந்து பக்கத்து வீட்டுக்காரராக பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், வீட்டுக்காரராக பார்த்தா ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும். அப்படி ஒருவராக அவர்களோடு வாழ்வது என்பது, ஏன்னா என் தந்தை எப்படி இருந்தார், என் தாயார் எப்படி எங்களை வளர்த்தார், இந்த குடும்பங்களெல்லாம் எத்தகைய போராட்டங்களை அனுபவிக்கும், அந்த பிள்ளைகள் எத்தகைய கேள்விகளை எதிர்கொள்ளுவார்கள், அவற்றை சமாளிக்கிற பாலமாக தூணாக அந்த குடும்பத்தின் தாய் என்பவர், இவர்களுடைய துணைவியார் என்பவர் எப்படி இருப்பார் என்பதை ஒவ்வொரு சிந்தனையாளரை பார்க்கும் பொழுதும் நான் நினைப்பேன். அப்படிப்பட்ட அவருடைய துணைவராக அவருடைய வாழ்விணையர் அம்மையார் ஜெயா அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவங்க தான் இப்படி ஒருத்தர் இருந்தால்தான் அப்படி ஒருத்தர் செயல்பட முடியும். இல்லைன்னா சுத்தமா சன்னியாசியா அந்த மாதிரி இருக்கிறது. இப்ப சன்னியாசின்னு சொல்றதுக்கு வேற பயமா இருக்கு. ஏன்னா அவங்க தான் பல குடும்பங்களோட இருக்கிறாங்க. இல்லைனாலும் பல என்ன நல்ல ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, துறவினா ஒரு ஒத்த துண்டு அதெல்லாம் கிடையாது. போட்டிக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வர்ற மாதிரி அவங்க எல்லாமே சன்னியாசியும் கிடையாது. அப்படியாக விட்டு விலகுவது என்பது வேறு, அந்த வாழ்க்கையில் இருந்து அதனை சாதிப்பது என்பது வேறு. அதற்கு இத்தகைய ஒரு துணையாக வாழக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து, இன்னும் நிறைய பேர் பேசக்கூடிய கருத்துக்களை நானும் கேட்டு அவர்களை வாழ்த்த மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.